ஹாய் செல்லக்குட்டீஸ், நம்ம சென்னை போயிருந்தோம் இல்லையா, அந்த வீடியோ நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். இது வந்து அன்னைக்கு நைட்டு, அதாவது எம்ஜிஎம் போயிட்டு வந்த நைட்டு நாங்கள் சாப்பிட்றதுக்காக ஃபுட் ஸ்ட்ரீட் போயிருந்தோம். என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு கொஞ்சம் தூரம், ஒரு டென் மினிட்ஸ் நீங்கள் ஆட்டோவில் போனீங்க அப்படின்னா அந்த ஃபுட் ஸ்ட்ரீட் வந்துடும். இங்கே தான் நாங்கள் போனோம். இங்கே வந்து வரிசையாக ரெண்டு பக்கமுமே அவ்வளோ ஸ்டோர், அவ்வளோ ஷாப் இருந்துச்சு. ஃபுல்லாக எல்லாத்துலேயுமே வெரைட்டி வெரைட்டியாக அவங்க சாப்பாடு வச்சுருந்தாங்க. எல்லாருமே தனித்தனியாக ஆர்டர் பண்ணி தனித்தனியாக ஆர்டர் பண்ணி எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிட்ற மாதிரி தான் பிளான் பண்ணி போனோம். ஸோ இப்போ வந்து நாங்கள் ஃப்ரைட் ரைஸ் வாங்கி எல்லாருமே ஷேர் பண்ணி அங்கே சாப்பிட்டுட்ருக்கோம். அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் சாப்பிட்லான்ட்டு ஒரு ஆசையாக இருந்துச்சு. ஸோ அதனால் ஐஸ்கிரீம் ஷாப் போயிட்டு அங்கே வெண்ணிலா, மேங்கோ, சாக்லேட் அந்த மாதிரி ஃப்ளேவரில் நாங்கள் வந்து கேள்விப்படாத பேர்லலாம் அங்கே ஐஸ்கிரீம் இருந்துச்சு. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அப்புறம் என் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லி இது சொல்லி அதை சொல்லின்னு சொல்லி அவளை அவகிட்ட சொல்லி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். நல்லா இருந்துச்சு. எனக்கு மேங்கோ ஃப்ளேவர் பிடிக்காது, இதையும் ஒரு ஃப்ளேவர்னு வாங்கி சாப்பிட்றாங்க. உங்களுக்கும் மேங்கோ ஃப்ளேவர் பிடிக்கும்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், பிடிக்காதனாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படின்னா, அந்த வேஃபர் பிஸ்கெட்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஏதோ க்ரீம்லாம் கொ கொடுத்து ப்ரௌனி சம்திங் ஏதோ சொன்னாங்க. எனக்கு என்னன்னே தெரில, ஏதோ இருந்துச்சு. எனக்கு நார்மலாகவே வேஃபர் பிடிக்காது, அதனால் எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் அந்த அளவுக்கு இல்லை. இதுதான் சாப்பிட்டுட்டு இருந்தாலுக்கு. அதுக்கப்புறம் அந்த பாட்டிலில் ஒன்று காமிச்சேன் பார்த்தீங்களா, அது வந்து நுங்கு நுங்கு சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் அங்கே சுற்றிட்டு இருக்கும்போது ஹெட் மசாஜ் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஃபைவ் மினிட்ஸ்க்கு தேர்ட்டி ருபீஸ்ன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஹெட் மசாஜ் சொல்லியிருந்தாங்க. சரி எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லி வந்தோம். அங்கே பார்த்தாக்கா அவங்க மெஷின் வச்சு ஃபுல்லாக பண்ணுற மாதிரி இருந்துச்சு. நல்லா அப்படியே மசாஜ் வந்து கையை வச்சு கொடுப்பாங்க தலையிலன்னு நினச்சா அது இப்படி மாறிடுச்சு. பட் நல்லா இருந்துச்சு. இதுதான் அந்த ஷாப்போட நேமு. நல்லா இருந்துச்சு. அப்புறம் ஃபுல் பாடி மசாஜ் வந்து அதுவும் மிஷின் தான், நம்ம அப்படியே இந்த சேரில் உட்காந்துருக்க மாதிரி இருக்கும். நல்லா இருந்துச்சு, அதுவுமே நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான். அதுக்கப்புறம் நாங்கள் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு, இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் வந்து எதுவுமே வாங்கலை. அவளுக்கு வாங்கினதுலேயே நான் அங்கங்கே ஷேர் பண்ணி சாப்பிட்டு வயிறு ஃபுல்லாகிடுச்சு.
ம்?
அந்த மாதிரி தான் நான் பண்ணேன். அதுக்கப்புறம் முடிஞ்சிருச்சு. எல்லா பக்கமும் நாங்கள் சுற்றிட்டு அப்படியே வீட்டுக்கு நாங்கள் ரெடி ஆகிட்டோம். வீட்டுக்கு வந்துட்டோம். அதுக்கடுத்து நாளைக்கு நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்றத அடுத்த வீடியோவில் போடுறேன். அது வரைக்கும் பை பை, see you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.